Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு குட்டி ஈத் மினி விலாக் பார்த்துடலாமா? காலைல ஏந்திரிச்சு தொழுதுட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் மைல்டாகவே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா பாயசம், வடை, சுழியம் இதோட முடிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு மதியம் வந்து சைட் பை சைடு அம்மா வந்து தால்ச்சா, கரியானம் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து இது அந்த நெய் சோறு மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு நெய்யும் ஊற்றிக்கிட்டு நம்ம ஸ்பைசஸ் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா பாதாம், முந்திரி, திராட்சை, குங்குமப்பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டு, வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, மோஸ்ட்லி லைட்டாக இந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தயிர் ஊற்றணும். தயிர் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நாலே நாலு பீஸ் ஆஃப் தக்காளி போடணும். அந்த தக்காளி வந்து ரொம்ப வேகக்கூடாது. வெந்தாக்கா ரெட் ரெட்டாக ஸ்மாஷ் ஆகிடும். நம்ம அந்த தக்காளியை ஸ்மாஷும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சுட்டு நெக்ஸ்ட்டு ஊற வச்ச பச்சரிசியில் அந்த நம்ம செஞ்ச ஸ்பைசஸ் எல்லாம் கொட்டி கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் தண்ணியும் ஊற்றி எலக்ட்ரிக் குக்கரில் வந்து நான் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு நல்ல சூடான சுவையான கரியானம், தால்ச்சா, எக் கிரேவி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு சாப்பிட்டு முடிச்சாச்சு.